கோயிலில் தரிசனம் வந்து எந்த காலகட்டங்களில் பண்ணணும் அதுன்னு பார்க்குறதுக்கு நார்மலாக ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு நாட்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரம், சில சஷ்டி, சில இது அந்த மாதிரி திங்ஸ் பண்ணணும். ஆனால் பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில் 6 மணிக்கு பண்ணக்கூடிய பூஜைகளுக்கு பவர் அதிகம் கோயிலில். அதேமாதிரி அஸ்தமனம் ஆகும்போது ஆனதுக்கு அப்புறம் செய்யக்கூடிய பூஜைகளுக்கு பவர் அதிகம். ஸோ அந்த நடுவில் பண்ணுறது நல்லது. ராகு காலத்தில் பூஜை பண்ணுறாங்க. ராகு காலத்தில் பூஜை பண்ணுறது உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுவதற்கு மட்டும்தான் பண்ணணும். ராகு காலம் பிரச்சனைகளுக்கு எந்த பிரச்சனைகளுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கு, அது தீர்வு பண்ணால் ராகு காலத்தை பண்ணணும். மற்ற நேரத்தில் ராகு காலத்தில் பூஜைகள் செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியமாக. சில பேர் வந்து எலுமிச்சை மாலை போடுவாங்க. ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை போடுவாங்க. எலுமிச்சை மாலை போட்டாலோ இது பண்ணாலோ எலுமிச்சை சாதம் வந்து படைக்கணும். எப்போனா உங்களோட வேண்டுதல்கள் எலுமிச்சை மாலை போட்டு உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு நார்மல் ஆகும்போது கட்டாயம் எலுமிச்சை சாதம் வந்து இது பண்ணணும். கோயிலில் வந்து பசுமாடு எப்பவுமே இருக்கணும். பசுமாடு மகாலட்சுமி கடாட்சம். சில கோயிலில் யானை இருக்குது. யானை இருக்கிற கோயிலில் வந்து சுழுமுனை சுவாசம் யானைக்கு இருக்கிறதால அதனுடைய தலையில தொட்டுனாலே உங்களுக்கு அந்த சுவாசம் வந்து உங்கள் மேலே படுறதால தெய்வத்தினோட கடாட்சம் நேரடியாக வருது. யானையில தலையில தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். அது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அதை செய்யறது பெட்டர். யானை இருக்கிற கோயிலில் லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். ஸோ யானை இருக்கிற கோயிலில் வந்து கட்டாயம் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் எந்த காரணத்துக்கு கொண்டும் அதில் இருந்து இருக்கும். இப்போல்லாம் யானை வந்து கோயிலில் இல்லை. நிறைய சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலையும் கிடையாது. அந்த கோயிலில் கொஞ்சம் பெரிய கோயிலில் மட்டும்தான் இருக்குது. யானை எந்த கோயில் இருக்கிறதோ அந்த நீங்கள் வந்து குருவாயூரில் நிறைய யானைகள், நான் 2 யானை 4 யானை நிறைய சுற்றிகிட்டே இருக்கும், எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். யானைகள் இருக்கும்போது அதே மாதிரி திருவிழா காலங்களையோ பூஜைகளும் போது யானைகள் கட்டாயம் முதல்ல பண்ணணும். அதாவது முதல்ல என்ன பண்ணுவாங்க, யானையை வந்து தரிசனம் பண்ணணும். யானை தரிசனம் பண்ணோம், அப்புறம் பசுமாட்டினுடைய பேக் சைடில் நிற்க வச்சு தரிசனம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ யானை இருக்கிற கோயில் பவர்ஃபுல் ஜாஸ்தி. அதில் நீங்கள் என்றைக்குமே பண்ணலாம், எப்பவுமே பண்ணலாம். அதில் இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புத்தூரில் ராமானுஜர் இது பெருமாள் கோயிலில் யானை இருக்குது. நீங்கள் அங்கே போய் பண்ணலாம். எந்த காரணத்தை கொண்டும் ஆலயங்களை வந்து கீரை சாதம் படைக்கக்கூடாது. நிறைய பேர் சில பேர் தெரியாமல் பண்ணுறாங்க. முருங்கைக்கீரை சாதம் வந்து குலதெய்வத்துக்கு படைப்பாங்க. ஆனால் முருங்கைக்கீரை வந்து அதுக்கு ஒரு நாள் தனி சக்தி இருக்குது. நோய்கள் நிவாரணம் பெறுவதற்கு குலதெய்வத்துக்கு முருங்கைக்கீரை சாதம் படைச்சிங்கன்னா அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கிறது. சாதாரண பண்ணக்கூடாது. தயிர் சாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆனால் எந்த பூஜை பண்ணாலும் எந்த கோயிலானாலும் சரி, இரவு நேரத்தில் தயிர் சாதம் படைக்கக்கூடாது. தயிர் சாதம் நம்ம கீரை சாதமும் தயிர் சாதமும் இரவு நேரத்தில் நம்ம சாப்பிட்டோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி நம்மளை விட்டு வெளியே போயிடும். அதே மாதிரி கோயிலில் வந்து முதுகு காமிக்கிற மாதிரி வர்றது, முதுகு காமிக்கிற மாதிரி போகிறது, இது போகவே கூடாது. நீங்கள் முதுகில் வந்து மூதேவி நிற்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதில் தான் குளித்தோடனே முதல்ல என்ன பண்ணுவாங்க, முதுகை துடைக்க சொல்கிறாங்க. முதுகை துடைச்சின்னா மூதேவி வெளியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக எல்லா இடமும் துடைக்கணும்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. முதுகு காமிச்சு உக்காரவே கூடாது. நீங்கள் எங்கே கோயிலில் உக்காந்தாலும் முன்னெல்லாம் வந்து எல்லா கோயிலும் தூண் இருக்கும். தூணில் சாஞ்சி உக்காருவாங்க. தூணில் சாஞ்சி உட்காரும்போது அந்த இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். முதுகு காமிக்கக்கூடாது. எந்த தெய்வத்துக்கும் முதுகு காமிச்சு நடக்கிறதோ முதுகு காமிச்சு அமர்றதோ கூட்டு கோயிலில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாவங்கள் வந்து கூட வந்து சேர்ந்துடும். அதை நீங்கள் வந்து முக்கியமாக பார்த்துக்கணும், முக்கியமாக இது பண்ணணும். கோயிலுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது இருந்தால் அதே மாதிரி காக்காய்க்கு சாதம் வைக்கும்போது சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா பெட்டர். சில பேர் வந்து எள்ளு போட்டு கொடுப்பாங்க. அது வந்து சனிக்கிழமையில் தர்ப்பண நாளில் பண்ணலாம், நார்மல் நாளில் அது பண்ணுறது அந்த அளவுக்கு சரியில்லை. காகத்துக்கு நெய் கொஞ்சோண்டு ஒரு 2 ட்ராப் போட்டுட்டு நீங்கள் காகத்துக்கு சாதம் வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப பழகும். ஸோ அதே மாதிரி கோயிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெகுலராக கோயிலுக்கு போய் வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பண கஷ்டத்தில் அவஸ்தைப்படுறவங்க, பணத்தில் இது பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பணம் சேரும். பண பற்றாக்குறை எப்பவுமே ஏற்படாது. தரிசனம் செய்யும்போது எந்த காரணத்தை கொண்டும் கருப்பு கலந்த உடைகளை அணியக்கூடாது. இந்த கருப்பு கலந்த உடைகளை எந்த தெய்வமும் ஏற்கப்படுவதில்லை. அதை வந்து தள்ளி விட்டுடும். கற்பனா சாமிக்கு வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் பண்ணக்கூடாது. கிழிந்த உடைகள், அழுக்கு உடைகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. சுத்தமான உடைகளை மட்டும்தான் எப்போவுமே வந்து இறைவன் வந்து அருள் பாலிப்பார். அதால் இந்த மாதிரி பண்ணுங்க. கருப்பு முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது எல்லாரும் இதுதான் மெயினாக முக்கியமான ரோல் இது. இதை வந்து நீங்கள் என்றைக்குமே பண்ணிடணும் ரெகுலராக. அது நெத்தியில் திருநூறு வைக்காமல், நெத்தியில் எதுவும் பொட்டு எதுவும் வைக்காமல் சாமி தரிசனம் பண்ணக்கூடாது. முதல்ல நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும்போதே வச்சுட்டு போனால் அங்கே கொடுக்குறதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி வில்லு மரம், அரச மரம், வன்னி மரம், இந்த மரத்துக்கிட்ட போய் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா நிறைவேறும். ஆனால் பகல் நேரத்தை சொன்னீங்கன்னா சூரியனுக்கு பலம் அதிகமாக இருக்கிறதால உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறாது. இரவு நேரத்தில் போய் 6 மணிக்கு மேலே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும். உங்களோட ஃபைனான்ஸு, அதர் திங்ஸு எல்லாமே இதுவாகும். அது இரவு நேரத்தில் மட்டும் பண்ணணும். இது மட்டும் ரெகுலராக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சுபிட்சமும் கிடைக்கும்.